வணக்க நண்பர்களே. பெரிய படிப்போ பெரிய பேக்ரவுண்டோ தேவைப்படாத, ஆனால் ஒரே மாதத்தில் ஒரு லட்சம் ப்ளஸ் நல்ல வருமானம் தரக்கூடிய அஞ்சு பிஸ்னஸ் ஐடியாவை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதில் எது சூட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணுங்க, லைஃபே சேஞ்ச் ஆகிடும். நான் உங்கள் Business Neram Tamil. இந்த சேனலில் நாம் சந்தையில் ஒர்க் ஆகிற ரியல் பிஸ்னஸ் ஐடியாஸ், ப்ராக்டிக்ஸ் வழிகள், ஜீரோ ரிஸ்க் மாடல்ஸ் எல்லாமே சிம்பிளாக சொல்லி தருவேன். அதே போல் இன்று நாம பார்க்க போகிறது ஒரு மாதத்தில் ஒரு லட்சம் வருமானம் ஏர்ன் பண்ணுற பத்து பிஸ்னஸ் ஐடியாவை பார்க்க போகிறோம். Business idea one, mini import business. இந்த பிஸ்னஸில் டிமாண்ட் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் gadgets, accessories, toys, beauty items மாசிவாக sale ஆகிட்டு இருக்கு. லோக்கல் ஸ்டாக் எடுக்கிறப்ப ரேட் அதிகமாக இருக்கு. ஆனால் சைனா, தாய்லாந்தில் இம்போர்ட் பண்ணால் சேம் ப்ராடக்ட்டை நீங்கள் பாதி ரேட்டுக்கு வாங்கலாம். எப்படி தொடங்கலாம்? Alibaba, one six eight eight, Temu மாதிரி சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா பல்க் ஆர்டர் வாங்கலாம். பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். ஏழு நாட்கள்ல இருந்து பத்து நாட்களில் ப்ராடக்ட் வீட்டுக்கு வந்துடும். இதில் இன்ஸ்டாகிராம், மீஷோ, வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ப்ராஃபிட் எப்படி வரும்? ஒரு ப்ராடக்டை லேண்டிங் காஸ்ட்டு நூறுரூவா என்றால் மினிமம் சேல்ஸ் ரேட் முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றம்பது ரூபா வரை இருக்கும். டெய்லி இருபது டு இருபத்தஞ்சு ஆர்டர் வந்தாலே வாரத்துக்கு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரை ப்ராஃபிட் வரும். ஒரு மாதத்தில் ஒன் லேக் வரை ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். இந்த பிஸ்னஸில் என்னென்ன மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணணும்? பெரிய ஆர்டரு ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் எடுக்கக்கூடாது. குவாலிட்டி செக் பண்ணாமல் வாங்கக்கூடாது. அதிக வெயிட் இருக்கிற ப்ராடக்ட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. Business number two, social media marketing agency. Every business ஆன்லைனில் இல்லைனா கஸ்டமர் கிடையாது. அதனால நீங்கள் அவங்களுக்கு content, reels, Facebook ads, page management எல்லாமே ஹேண்ட் பண்ணலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு லேப்டாப்பு அல்லது மொபைல் இருந்தாலே போதும். கேன்வா ப்ளஸ் கேப்கட்டில் ஃப்ரீயாக நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஒரு கிளைண்ட்டுக்கு எட்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரை, அதே பத்து கிளைண்ட் இருந்தால் எண்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரை நமக்கு மந்த்லி கிடைக்கும். இதை நீங்கள் வீட்டில் இருந்தே செய்யலாம். எப்படி கிளைண்ட் கிடைக்கும்? பாட்டிகோ, சலூன், ஜிம், ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் ஒவ்வொரு நகரத்திலுமே ஐநூறு ப்ளஸ் ஷாப் இருக்குது. அதனால காம்படிஷன் குறைவாகவே தான் இருக்கும். Business idea three, custom T-shirt printing. இந்த பிஸ்னஸில் ஏன் டிமாண்ட் அதிகமாக இருக்குது தெரியுமா? College event, team T-shirt, birthday, couple T-shirt இதெல்லாம் தினமும் ஆயிரத்துக்கு மேலே ஆர்டர் வருது. எப்படி ஸ்டார்ட் செய்வது? ஆப்ஷன் ஏ, சொந்தமாக மிஷின் வாங்குங்க. இந்த மிஷின் வாங்குறதுனால இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை தான் நமக்கு செலவாகும். ஆப்ஷன் பி, வித்தவுட் மிஷின், அதாவது பிரிண்டிங் ஷாப்புக்கு போய் நீங்களே பிரிண்ட் செஞ்சு சேல்ஸ் பண்ணலாம். இதனால இன்கம் எவ்வளோ வருதுன்னா, ஒரு டிஷர்ட்டுக்கு மார்ஜின் நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரநூறுவா வர வச்சோன்னா டெய்லி நாற்பது டு ஐம்பது ஆர்டர் வந்தாலே ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரை ப்ராஃபிட் வரும். மாதத்திற்கு தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரை ப்ராஃபிட் வரும். க்ரோத் ட்ரிக்ஸ், லோக்கல் ஷாப்புக்கு சாம்பிள் கொடுங்க, பல்கான ஆர்டர் வரும். Business idea four, home bakery, health snacks. ஏன் இந்த பிஸ்னஸ் பூமில் இருக்குது தெரியுமா? பீப்புள் ஹோட்டலில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறாங்க. ஹோம்மேடு தான் சேஃப்னு நினைக்கிறாங்க. Especially millet snacks, sugar free brownies, kids snacks. இந்த பிஸ்னஸ் செய்ய இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தோன்னா ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபா வரை செலவாகும். Case, material, packing. இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்குதுன்னா, ஒரு நாளைக்கு இருபது ஆர்டர் வந்தாலே ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரை ப்ராஃபிட் கிடைக்கும். மாதத்திற்கு அறுபதாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரை ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபெஸ்டிவல் சீசனில் ஒன்றரை லட்ச ரூபா கூட ப்ராஃபிட் உண்டு. எப்படி சேல் பண்ணுவது? இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்விக்கி, சொமாட்டோவோட டைஅப் பண்ணிக்கிறோங்க. மற்றும் வாட்ஸ்அப் லோக்கல் குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. Business number five, real estate brokerage. இந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோ. உங்களோட வேலை என்னன்னா ஓனருக்கு பையரை கனெக்ட் பண்ணுவது. இந்த பிஸ்னஸில் கமிஷன்னு பார்த்தோன்னா பிளாட் சேலானா முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரை ப்ராஃபிட் கிடைக்கும். ஹவுஸ் சேலானா ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரை நமக்கு கிடைக்கும். ஒரு மாதத்தில் ரெண்டு டீல் பண்ணீங்கன்னா அதிகமான இன்கம் நமக்கு கிடைக்கும். How to start? O L X, Facebook group, local ஏஜென்ட்டுடன் tie up வைக்கிறது. நண்பர்களே, இந்த ஃபைவ் பிஸ்னஸ் ஐடியாவை சீரியஸாக எடுத்தீங்கன்னா மாதம் ஒரு லட்சம் வரை நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை நண்பா, ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸ் ஐடியாவை ட்ரை பண்ண போறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு உதவும்.